மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை பொறுத்தவரையிலே மனிதனுக்கு உலகத்தில் எந்த பொருளுக்கும் சுயமாக எந்த சக்தியும் கிடையாது வாழ்க்கையில என்னென்ன உயர்வுகளை நாம் பெற்றிருந்தாலும் என்ன திறமையை பெற்றிருந்தாலும் எந்த கல்வி ஞானத்தை பெற்றிருந்தாலும் வாழ்க்கையிலே போற்றத்தக்க எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் சரி மனிதனுக்கென்றும் சரி உலகத்தினுடைய பொருள்களுக்கும் சரி சுயமான சக்தி என்பது கிடையாது சின்ன காரியங்களை செய்வதற்குண்டான சக்தியும் சரி ஒரு கையை உயர்த்துவது தாழ்த்துவது எந்த ஒரு நிலையில் உள்ள சக்தியானாலும் சரி நம்முடைய அடிப்படையான நம்பிக்கை அகௌல பல இல்லாம இல்லா இல்லை அலையில் அதையும் என்பதுதான் நம்முடைய அடித்தளமான நம்பிக்கை எனவே உலகத்தில் ஒரு மனிதன் அவன் பெற்றிருக்கக்கூடிய அறிவு ஆற்றல் திறமை பொருளாதாரம் நன்முயற்சி எல்லாவற்றையும் பெற வேண்டும் அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும் ஆனால் ஒரு காரியத்தினுடைய முடிவும் அதை நடத்தாண்டுபவனும் ரகுசு மகான ஹூவத்தாரா என்ற அடித்தளமான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை குரானும் நமது உயிரினம் மேலான கண்மணி ரசூ சங்காசர் அவர்களும் பல்வகையிலே நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள் நாம் எல்லாம் அறிந்தது கேள்விப்பட்ட ஹதீதரை உள்ள செய்திதான் இமாம் திருவோதி ரஹமத்துல்லாஹரை அவர்கள் இமாம் முஸ்லீம் ரஹமதுல்லாஹரை அவர்கள் அதே போல் இமாம் அகமது பின் ஹம்பல் ரதி ஒன்னாகத்தாரான் போன்ற பெருமக்கள் தங்களுடைய கித்தாம்புகளிலே பதிவு ஒரு செய்தனா இருக்கக்கூடிய ஒரு ஹதி என்று ஒரு சகாபி அதர்த்து ரசூல் அவர்களை பார்க்கிறார்கள் தொழுது முடித்தவுடனே ஏதோ வாய் அசைத்து ஓதிக்கொண்டே இருக்கிறார் ஹமச ரசூல் வாய் அசைத்து எதையோ ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கடுத்து சொகை பிறந்த சொல்கிறார்கள் நாயகம் செல்லந்தாலும் சில அவர்கள் ஓதக்கூடிய அந்த காரியத்தை என்னவென்று என்னால் விளங்க இயரவில்லை என்ன இல்லை ஆனால் நான் கவனித்து பார்க்கிறேன் அவர்கள் தொழுது முடித்துவிட்டு எதையோ வாயசெய்த்து ஓதி கொண்டிருக்கிறார் செல்லாசமிடத்தில் ஒரு நாள் சென்று கேட்கிறார்கள் யார் சொல்லலாம் தாங்கள் எதையோ வாயசைத்து ஓதிக் கொண்டிருக்கிறீர்களே என்னவென்று நான் விளங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டார் சல்லாசலம் சொன்னார்கள் என்னவென்று சொல்கிறேன் ஆனால் அதற்கு முன்னால் எதற்காக நான் அதை ஓதுகிறேன் என்ன வார்த்தை ஓதுகிறேன் என்பதை விட எதற்காக ஓதுகிறேன் என்பதையும் சேர்த்து விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை சொல்லிக் கொடுக்கிறார் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் முற்காலத்தில் ஒரு நபி இருந்தார் அந்த நபிக்கு அல்லாஹுத்தால ஆற்றல் மிக்க வலிமையான திறமையான புஜபலம் மிக்க பெரிய சமூகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தான் அந்த கூட்டம் எல்லாமே புஜவலம் மிக்கவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் எந்த அளவுக்குள் சென்ன ஒவ்வொரு ஆட்களும் பல்வேறு வலிமையிலே திறமையிலே உன்னதமானவர்கள் அந்த நபி நினைச்சாங்களா இவர்களுக்கு இணையாக இவர்களுக்கு ஈடாக வலிமையிலும் ஆற்றலிலும் வேறு யார் வர முடியும் இப்படிப்பட்ட வலிமை என்று அந்த நபி அவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது எண்ணம் என்பதை விட அதை நினைத்து ஒரு விதமான பெருமையும் உள்ளுக்குள்ளே ஏற்பட்டு விட்டது அப்படி அந்த நபிக்கு ஏற்பட்ட நேரத்தில் அல்லாகுத்தாரா அதை விரும்பவில்லை கொடுக்கப்பட்டதெல்லாம் ரப்பு கொடுத்தது சுயமாக நம்முடைய ஆற்றலை கொண்டு எதை உருவாக்கி கொண்டோம் அதனால் அது ரப்பு கொடுத்தது என்ற ஒரு நிலையிலே அதை கொண்டு உண்டான ஒரு சின்ன பெருமை உள்ளுக்குள் ஏற்பட்ட உடனே அல்லாகுத்தாளா அந்த சமூகத்திற்கும் அந்த நபிக்கும் ஒரு சோதனை உண்டாக்கினார் செல்லாசனம் சொல்கிறார்கள் நபிக்கு சொன்னான் உங்களுடைய சமூகத்திலே மூன்று வகையான சோதனைகளில் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று என்னுடைய அஜலில் ஒளிவாகிவிட்டது அதனாலே அந்த மூன்றில் எது என்பதை வேண்டுமானால் நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஆனால் மூன்றில் ஒன்று கண்டிப்பா உங்களுக்கு வந்தே தீர்வு உங்களுடைய சமூகத்திற்கு என்று சொன்னான் என்னவென்று இம்மா அன் துசல்லித்த அலைகும் அதுபகும் ஒன்று அவர்களுக்கு கடுமையான விரோதி ஒன்று சாட்டப்பட போகிறார் கடுமையான விரோதி சாற்றப்பட போகிறார் அந்த விரோதியைக் கொண்டு உண்டான சோதனை அல்லது அவர்களுக்கு பசி பட்டினி பஞ்சம் இதை கொண்டு உண்டான ஒரு சோதனை அல்லது உங்களுடைய உம்மத்தில் ஒரு பகுதி அவர்கள் அழித்து விடப்பட வேண்டும் இறந்து விட வேண்டும் இந்த மூன்றில் ஒரு சோதனை ஆனால் மூன்றில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் ஆனா இந்த மூன்றில் ஒன்று வந்தே தீரும் செய்தார்கள் கடைசியில் அவர்கள் ரப்பிடத்தில் சொன்னார்கள் ரப்பே மூன்றில் ஒன்று கண்டிப்பாக வந்துதான் தீர வேண்டும் என்று சொன்னால் விரோதி என்று சொன்னால் எப்படிப்பட்ட விரோதி எவ்வளவு காலம் அதனுடைய விளைவுகள் இருக்கும் என்பதை அறியவில்லை பட்டினி பஞ்சம் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் அது உண்டாகக்கூடிய தாக்கங்கள் எவ்வளவு காலம் தொடரும் என்பதும் தெரியவில்லை அதனாலே இந்த உம்மத்திலே ஒரு பகுதி அளிக்கப்பட்டால் அதோடு இந்த சோதனை முடிந்து விடுகிறது என்றால் நாங்கள் மூன்றாவது தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொல்ல அவர்கள் கையை கீழே இறக்கவில்லை அவர்கள் எழுந்து பல்லாயிரக்கணக்கானுடைய உம்மத்துமார்கள் இறந்துவிட்டால் என்று அதை தெளிவர்கள் இமாம் திருமதி ரஹமத்துல்லா அலை அவர்கள் இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லா அலை அவர்கள் இமாம் அஹமது அஹமதுல்லா தரன் அவர்கள் இது ஓன்றுள்ள பேர் மேதைகள் அந்த ஹதீதை தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார் சொல்லாதலும் இந்த காரணத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அது ஓருள்ள ஒரு சோதனை என்னுடைய உம்மத்துமார்களுக்கு கூடாது என்பதற்காக கட்டளைக்காக நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் நான் யாரை எதிர்த்து நின்றாலும் கூட உன்ன உனக்காக அதை செய்கிறேன் யுத்தம் செய்வது உனக்காக அதனால் ஒல அகவுல ஒல கூவத்தை இல்லாமில்லா என்று நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான் அதனாலே வாழ்க்கையிலே திறமை ஆற்றல் மேன்மை கல்வி நன்முயற்சி எது இருந்தாலும் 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 சரி சரி பொருளாதார மக்களுடைய சரி வாழ்க்கையில் எதை கொண்டு ஒரு மனிதன் அதை கொண்டு பெருமை கொள்வதோ என்னால் ஆனது என்று நம்புவதோ நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு மூமியினுடைய நம்பிக்கை இப்படி இருந்தது என்று சொன்னால் அதை கொண்டு பயன்பாடும் அதிகமாக இருக்கும் அதனுடைய பனாவரங்கு நிச்சயமாக மேன்மையாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் உலகத்தில் நபிமார்களிலேயே தலை சிறந்த பேச்சாளர் செய்தனார் ஹத்தீபுல் நம்பியா நபிமார்களிலேயே ஆக சிறந்த பேச்சாளர் என்று அறியப்படக்கூடியவர்கள் செய்தார் சொல்லிக்கங்க நபிமார்கள் பெயர் கேட்டால் அப்படி சொல்ல வேண்டும் நபிமார்களிலேயே ஆக சிறந்த பேச்சாளர் என்று வரலாறு சொல்கிறது குரான் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறது

முதலாவது அவங்க சொல்றாங்க நான் எதை உங்களுக்கு ஏவுகிறவனோ அந்த காரியத்தை வாழ்க்கையில் நான் செய்வேன் எதை உங்களுக்கு செய்யக்கூடாது என்று நான் சொல்கிறேனோ அதை நான் செய்ய மாட்டேன் இலாமான் எதை செய்யக்கூடாது என்று உங்களுக்கு நான் சொல்கிறேனோ அதை நான் என் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன் ஒன்று இரண்டாவது நான் சொல்வதெல்லாம் ஏதாவது ஒரு இஸ்லாகை நன்மையை நாடித்தான் பேசுகிறேன் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்குவதற்காக உலகாதாய வேற ஏதாவது நோக்கங்களுக்காக பேச்சில் இல்லை நான் நன்மையை ஒவ்வொரு வார்த்தையும் சரி அதை கொண்டு ஏதாவது நன்மை உண்டாக வேண்டும் அதை கொண்டு ஏதாவது சீர்திருத்தம் உண்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன் அது அல்லாமல் எந்த நோக்கமும் என்னுடைய வார்த்தைக்கு இல்லை மூன்றாவது நான் ஆயிரம் விஷயங்களை சொல்லட்டும் அது உமத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது அது ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டதான் அழகி தவக்கல் பில்லா எனக்கு ஏற்படக்கூடிய நல் உதவி என்பது ரப்பினுடைய பேரர்களை கொண்டு அல்லாது சுயமாக என்னுடைய வார்த்தையை கொண்டு ஆகிவிட்டது என்னுடைய முயற்சியை கொண்டு விட்டது என்னுடைய காரியங்களை கொண்டு நான் எடுத்ததுனால் இப்படி ஆகிவிட்டது என்பது அல்ல காரியங்களுடைய அசது மூலகர்த்தா சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்று சொன்ன அந்த மூன்று அதனால் தான் உலகத்திலேயே பேச்சாளராக சுயிபு அலி இஸ்லாம் அறியப்பட்டால் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது அருமையான பெருமக்களை முசா அலி இஸ்லாம் கேட்கிறாங்க இன்னைக்குள்ள மனிதர்களிலேயே ஆக சிறந்தவர்கள் யார் என்று உண்மையிலேயே சிறந்தவர்கள் யாராக இருக்க முடியும் அல்லாஹு தாரா ஒரு நபியாக தேர்ந்தெடுத்து அவர்களை அனுப்பி இருக்கிறான் உலகத்தில் வந்த நபிமார்களிலேயே ஆக சிறந்த நபியிலே மூன்றாவது அவர்கள் சல்லா செலவுக்கு பின்னால் இப்ராஹிம் அலி பின்னால் ஆக சிறந்த நபி பூசா அலி இஸ்லாம் உரையாடக்கூடிய ஆட்களை வழங்கி இருக்கிறான் உலு லஸ்மான் அஞ்சு நபிமார்கள் ஒரு ஆளு அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு அதற்கு பூசா அலி இடத்தில் கேட்கிறார்கள் இன்று வாழும் மனிதர்களிலேயே அழகுன்னாஸ் மனிதர்களில் மிக சிறந்தவர் யார் என்று கேட்கிறார் முசாஹிஸ்லாம் பாக்குறாங்க எல்லாம் நம்மள நபியா தேர்ந்தெடுத்திருக்கிறான் உரையாடும் ஆற்றலை கொடுத்திருக்கிறான் உருள் லசுமான் அஞ்சு நபிமார்கள்ல ஒரு ஆளு என்றெல்லாம் நினைத்த மூசா அலை சலாம் நான் தான் சொன்னாங்க வார்த்தையில ஒண்ணு தப்பில்லை யதார்த்தம் அதுதான் வெளிப்படையாது ஆனால் அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஒத்துக்கொள்ள அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஆயிரம் திறமைகள் இருக்கட்டும் ஆயிரம் கல்வி இருக்கட்டும் எல்லாம் இருந்தாலும் நான் என்னால் அது அல்லாஹுக்கு ஒத்துக்கிறேன் அல்லாஹு தாலா அவனுடைய நாட்டத்தை கொண்டு ரப்பினுடைய நாட்டத்தில் எதுவும் அதுதான் என்று ஒழிக்காமல் நான் என்று சொன்னதுனால்தான் அல்லாஹு தாலா அதற்கு ஹிதர் அலி இஸ்லாம் என்ற ஒரு இறை நேசனத்தில் சென்று பாடம் படித்துவார்கள் என்று அல்லாஹுத்தாலா அனுப்பினான் அவர்களிடத்தில் சென்று பாரம்பரிய அனுப்பினான் ஏன் என்று சொன்னால் மனிதன் எவ்வளவு உயர் நிலையில் இருந்தாலும் சரி எவ்வளவு உச்சமான நிலையில் இருந்தாலும் சரி காரியங்கள் அனைத்தும் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டும் அவனுடைய முடிவை கொண்டும் நடக்கிறது வெளிப்படையான நிலையிலே முயற்சிகள் இருக்கலாம் அதிலே என்று சொல்லல செய்யத்தான் செய்யணும் திறமையை உண்டாக்க வேண்டும் முயற்சி செய்ய வேண்டும் ஆனால் முடிவை ரப்பிடத்தில் கொடுத்து விடக்கூடிய ஒரு தன்மைதான் ஒரு ஈமானுடைய உயர்ந்த பண்பு என்பதை மார்க்கவன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் அதற்கு செய்துனா யாக்கு அலை இஸ்லாம் யக்குவலையேஸ்வராது உஸ்லாம இடத்திலேயே சகோதரர்கள்லாம் வந்து கேக்குறாங்க ஈஸ்வலை இஸ்லாமை எங்களோட அனுப்புங்க ஈஸ்வலை இஸ்லாம் எங்களோட அனுப்புங்க என்று கேட்கிறார்கள் யகுபல இஸ்ரான்னு சொன்னாங்க இனி அகாபோய் ஏக்குலகுது வாத்து மன்முகா நீங்க கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது என் பிள்ளை ஓனாய் அதையே அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னான் அவங்க சொன்னாங்க லைன் அகலகுது ஓ அகன் உஸ்மா இவனும் ஆத்திரமிக்க வலிமை மிக்கவர்கள் ஒரு பெரிய கூட்டம் நாங்கள் இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது எங்களை மிச்சி எங்களை மிஞ்சி எப்படி வந்து அதை அடித்து செல்லும் அப்படின்னு சொன்னார் அதற்கு செய்தி நாய் அகூரீஸ்லாம் சகோதரர்களுடன் அனுப்பி வைத்தார் சகோதரர்களோடு அனுப்பி வைத்தார்கள் நாங்கள் இவ்வளவு வலிமேவிக்கவர்கள் இருக்கிறோம் பின்னால் நிறைய வரலாறுகள் நடந்தது என்று சொன்னாலும் கூட இது சுவரை சவன் காணமாயிட்டான் பின்னால் அவங்க கிடத்த தூக்கி போட்டாங்க அது எது சம்பவங்கள்லாம் புறாண்டு வருது ஆனால் அதே அபுல் அலிசலாம் பின்னால் யூஸ் அலிஸ்லாமை தொலைத்து பல வருஷங்கள் ஆனதற்கு பின்னால் வரலாற்றிலே ஒரு செய்தியிலே நாற்பது வருஷம் என்று கூட வருகிறது அதற்கு பிறகு புன்யாமியனை அனுப்பி வைக்கும்படி இன்னொரு மகன் புன்ஞாமியனை அனுப்பி வைக்கும்படி கேட்ட பொழுது அதற்கு அபுத் அலிஸ்லாம் சொன்ன வார்த்தை குரான் ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறது வாழ்க்கையிலே நம்முடைய திறமையால் முயற்சியால் சக்தியால் கல்வியால் ஆற்றலால் பொருளாதாரத்தால் மக்கள் செல்வத்தால் இதை கொண்டெல்லாம் இப்படி நடந்து விட்டது என்று எண்ணுவது என்பது இருக்கிறதே ரப்பினுடைய அந்த தவற்கு மாற்றமானது ரப்பின் பக்கம் உள்ள அந்த ஒரு நிலைக்கு சேருவது அவன்பால் தான் சேரவேன் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன அதற்கு செய்தனா முகமது ரசூசல்லா செல்லும் அவர்கள் சங்கையான தாய்குளே நின்று சொன்னார்களே அல்லா நீ நான் வாயுமானது எனக்கு தெரிந்த முயற்சிகளை செய்து விட்டேன் ரப்பே முன்புறத்திலிருந்து எனக்கு ஆத்தத்தை ஆற்றலை தாரம்பே நான் சொல்ல வேண்டிய முறையில் ஏதாவது குரல் செய்து விட்டேனோ என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார் சொல்ல முடியுமா எல்லா பணி ரசு ஏன் சொன்னார் என்று சொன்னால் ரப்பினுடைய குதிரத்தின் மீது வல்லமையின் மீது ஆற்றலின் மீது இந்த உப்பத் எப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்வை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று உலகத்தாருக்கு படிப்பறை செல்வதற்காசை அவர்கள் அனுப்பி வைக்கும் பொழுது சொன்னார்கள் அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் என்று ரப்பின் மீது பாலத்தை சுமத்தி அதற்கு புன்யாமின் அலி இஸ்லாமியை அனுப்பி வைக்கிறார்கள் புன்யாமின் போனவர் திரும்பி பத்திரமாக வந்தார் என்பது மாத்திரமல்ல காணாமல் போன இஸ்லாமும் கிடைப்பதற்கு காரணமாக உண்மையானவர்களே அண்ணா நமக்கு எல்லா மேன்மைகளை வழங்க வேண்டும் எல்லா மேன்மைகளை வழங்க வேண்டும் திறமையை ஆற்றலை பொருளாதாரத்தை சிறந்த அறிவு ஞானத்தை எல்லாவற்றையும் வழங்கினாலும் ஆயிரம் முயற்சிகள் நாம் செய்தாலும் அதனுடைய முடிவை தருபவனும் அதற்குண்டான முடிவை தரக்கூடிய ஆற்றல் பெற்றவனுமாக ரப்ப இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் பதிவு வைக்கக்கூடிய செய்திதான் என்ற வார்த்தை என்று என்ற வார்த்தை அந்த என்பது சொர்க்கத்தினுடைய உன்னதமான உயர் சொற்களிலே உள்ளது என்று வார்த்தை நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹுத்தாலா நம்முடைய திறமையை நம்முடைய முயற்சியை நம்முடைய ஆற்றலை நம்முடைய பொருளாதாரத்தை ரப்புக்கு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மேன்மைகளை எல்லாம் இன்னும் உயர்வாக்கி தர வேண்டும் ஆனால் அந்த காரியத்தினுடைய இறுதி முடிவோ அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றலையும் அதனுடைய முடிவு செய்வதுமாக அல்லா இருக்கிறான் என்ற நம்பிக்கையை உள்ளத்தின் அடித்தளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹத்தாலா விளங்கும் ஆற்றலை தந்தருள்வானா நம்முடைய காரியங்களை அல்லா சீராக்கி அருள் உரிவானா நாம் அறிந்து அறியாத எல்லா விதமான காரியங்களுடைய நுட்பத்தையும் நமக்கு அறிவித்து தந்து அதை அல்லாஹ் வெற்றிகரமானதாக ஆக்கி அருள் உரிவானாக امين امين يا رب العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم